விவசாயத்துல வர்ற வருமானத்துக்கு கணக்கு கிடையாது. அதுக்காக 2 ஏக்கர் வாங்கி போட்டு சும்மா நல்லா தூக்கி விட்டு அதுல வந்த வருமானம் காட்டிட்டா கணக்கு கேட்க மாட்டாங்க. விவசாய வருமானத்துக்கு வந்து வரி கிடையாது அக்ரிகல்ச்சர்ல. அதுக்காண்டி மாமர வருமானம் எவ்வளவு, தென்னந்தோப்பு வருமானம் எவ்வளவுன்னு சொல்லி எழுதணுங்கிறதுக்காக சும்மா ஆச்சு இடத்த வாங்கி போடுவான். ஒண்ணுமே பண்ண தென்னை மரத்தை நட்டு போயிட்டாண்டு. அது என்னடா மத்தவனோட ஒரு அது லாபம் கிடைக்கும். அவன் எதுக்கு ஆரம்பிக்கிறான்? கணக்குக்கு ஆரம்பிக்கிறான். அப்படியெல்லாம் அல்லாஹ் கொடுக்குறேன்னு அப்படி போயிடும். என்ன ஆடு மாடா போகுது, மாடு ஒட்டகமா போகுது, அது பாட்டுக்கு பறக்கத்தா போகுது, பண்ணையா போச்சு. ஆட்டு பண்ணை என்ன, மாட்டு பண்ணை, ஒட்டக பண்ணைன்னு பெருகி போச்சு. கொஞ்சம் காலத்துக்கு அந்த ஆள் வர்றான். யாரு கூலி வாங்காம போனானே, அவனுக்கு என்ன தேவையோ என்ன நினைச்சானோ ஓடி போயிட்டான். அப்புறம் வர்றான், வந்து எனக்கு தெரியுதா, தெரியுதா, அன்னைக்கு நான் கூலி வாங்காம போய், ஆமா கூலியை கொடுங்க, இந்த இருக்குல எல்லாத்தையும் எடுத்துட்டு போ, இந்த ஆடு மாடுலாம் இருக்குல்லப்பா எடுத்துட்டு போனோடனே அவன் கிண்டல் நினைக்கிறான். இந்த கூலியை கேட்டா கூலியை கொடுப்பானா, இந்த ஆட்டை எடுத்துக்க அப்படி கிண்டல். அப்படித்தான் நம்ம நினைப்போம். கூலியை கேட்டா இந்த ஆட்டு பண்ணையெல்லாம் உனக்கு தான், இந்த மாட்டு பண்ணையெல்லாம் உனக்கு தான், கிண்டல் பண்றான்னு நினைக்க மாட்டோமா? ஏய் கிண்டல் பண்ணாதாப்பா, நான் ஒரு ஏழைப்பட்ட மனுஷன், என்னுடைய கூலியை கொடு, நான் கிண்டல் பண்ணலப்பா, உண்மையை தான் சொல்றேன், உன்னுடைய பணம் தான், நீ வந்தா திருப்பி தந்துடணுங்கிற நீயத்துல நான் நினைஞ்சேன், இதை வந்து நான் ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துட்டான். இதை சொல்லி காட்டுறான் அவன், இதை நான் ஏன் கொடுத்தேன், அவன் கேட்ட கூலியை கொடுத்தா கூட என்னை ஒண்ணும் செய்ய முடியாது, இல்லைன்னு சொல்லி விரட்டி விட்டா கூட அவனுக்கும் தெரியாது, சாட்சி எல்லாம் கிடையாது. எத்தனையோ வகையான கூலி வேலை செஞ்சு கூலி வாங்காம என்னடா 25 வருஷத்துக்கு பிறகு கேட்க மாட்டான் அவனாச்சு. நான் 25 வருஷத்துக்கு முன்னாடி வேலை செஞ்சேன்னு சொன்னா அவன் ஒத்துக்குவானா? பஞ்சாயத்துக்கு போனாலும் என்னடா 25 வருஷத்துக்கு வேலை செஞ்சாங்கிற கூலி வாங்கலங்கிற, இப்ப என்னடா அப்ப என்னடா ஏன்டா வாங்காம போனேன்னு கேட்பானுங்க. கொடுக்காட்டாலும் எவனும் கேட்க மாட்டான். கொடுத்தா கூட அல்லாவுக்கு இவனுக்குள்ள விவரம் தானே, இவன் அக்ரிமெண்டா போட்டிருக்குது, அந்த கூலியை மட்டும் கொடுத்து ஓடுன்றலாம்ல. நம்ம எத்தனை பேர் வந்து அல்லாஹ் என்னைய வந்து நீ லட்சாதிபதி ஆக்குனா பாதியை உனக்கா செலவு செய்யறேம்மா, லட்சாதிபதி ஆகணும் அல்லா கிணத்துக்கு ரூபா அப்படின்னு இவன் என்ன செய்வான்? 5 ரூபா உண்டியல்ல ஓட்டா போகுது, வர முந்தி இப்படி செய்வான், அநியத்து பண்ணுவான். கிடைக்க முந்தி நான் அதுல பாதி இப்படி பண்ணிடுவேன், என்னை மட்டும் நீ பணக்காரனாக்கி காட்டுவேன், அவன் நாளைக்கு 200 பேருக்கு சோறு போடுவேன் அப்படிமா. பணக்காரனாக்கி காட்டினவன என்ன செய்வான்? கொடுக்க மாட்டான். வராது, மனசு வராது. இந்த ஆளுக்கு வந்திருக்க, இவருக்கு வந்திருக்கு பாருங்க, எப்பவும் அல்லாட்ட ஒரு நீயத்து பண்ணிட்டாராம், வந்தா நான் திருப்பி கொடுத்துறேன் அல்லா, அவன் காசை சும்மா இருக்க வச்சுக்கிறேன்னு சொல்லி நான் ஒரு இந்த ஆட்டம் வாங்கி விடுறேன், அது வளர்ந்து போச்சு. அப்படி தூக்கி மட்டும் கொடுத்துட்டார்ல. இதை சொல்றாரு, யாரெல்லாம் இது உனக்காக தான் செஞ்சேன், எவனும் என்னை வற்புறுத்தல, எந்த பயலுக்கும் பயந்துக்கு நான் இதை செய்யல, உனக்கு பயந்து நான் இதை தூக்கி அப்படியே கொடுத்துட்டேன். உன்கிட்ட நான் போட்டு அக்ரிமெண்ட் ஆச்சு, அது உனக்கு எனக்கு தான் தெரியும். இந்த ஒரு கூலியை வந்தவன உன்னை திருப்பி கொடுக்கணும்னு பேசிக்கிட்டது உங்ககிட்ட நான் பேசினேன், உனக்கு தானே தெரியும், வேற யாரும் சாட்சி இல்லையே, நீ மாத்திரம் சாட்சியா இருந்த விஷயத்துக்கு நான் வந்து அப்படி தூக்கி கொடுத்தனே, இதை நான் உனக்காக செய்திருந்தால் இறைவா எங்களை இதுல இருந்து காப்பாத்து. இன்னும் கொஞ்சம் விலகுது பாறை, ஓரளவுக்கு வெளிச்சமும் வர்ற அளவுக்கு இருந்தாலும் ஆட்கள் வெளியே வர முடியாது.
ஆளுக்கு வர பத்தாது, அவ்வளவுதான் விலகுது. அடுத்தவர் என்ன செய்யறாரு? அவரு நல்லா எனக்கு பெற்றோர்கள் இருந்தாங்க, வயசான பெற்றோர்கள், அவர்கள் வந்து சாப்பிடாம நான் சாப்பிட மாட்டேன், எப்போதுமே அவங்களுக்கு கொடுத்ததுதான் அந்த காலத்துல பால், ஒட்டக பால் தானே உணவு, பாலை கறந்துக்கிட்டு வருவேன், அவர்கள் குடித்ததை பார்த்து திருப்தி அடைஞ்ச பிறகுதான் என் பிள்ளைகளுக்கு நான் வந்து கொடுப்பேன். ஒரு நாள் வந்தேன், தூங்கிட்டாங்க, பாலை வச்சுக்கிட்டு நின்றேன், என் குழந்தைகள் எல்லாம் ஏமாத்தி பெற்றோர்களுக்கு கொடுத்த அப்புறம் எழுப்பி கொடுத்துக்கிறோம்னு சொல்லி பெற்றோர்களுக்கு முந்தி எப்படி பிள்ளைகளுக்கு கொடுக்கறது அப்படின்னு சொல்லி அதுகளையும் உறங்க வச்சுப்புட்டு அது அழுது அழுது உறங்கிருச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், வச்சுக்கிட்டே நின்றேன், எப்ப முழிக்கிறாங்களோ எழுப்புறதுக்கு, தூங்குறவங்க நம்ம எப்படி எழுப்புறது அப்படின்னு காத்து கொண்டிருந்து அவர்கள் விழிக்கிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இது எந்த சட்டமும் எனக்கு வந்து உலகத்துல எவனும் சட்டம் போடல, எவனுக்கும் பயந்துகிட்டு இதை செய்யல, அந்த தள்ளாத பெற்றோர்களை அடிப்பாங்கன்னு நான் செய்யல, அவர்களுக்கு முடியாத நிலையில் இருக்கிறாங்க, உனக்கு பயந்துகிட்டு தான் நான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி கேட்டார். அல்ல அதை விடுவிச்சான்று சொல்லி அந்த சம்பவங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து சொல்லி நமக்கு ஒரு அறிவுரை என்ன சொல்றாங்க, நல்ல காரியங்கள் அல்லாஹ்வுக்குன்னு செய்யும் பொழுது இந்த உலகத்திலேயே அதற்காக பிரதிபலனை அல்லாஹ் தருவான், மறுமையிலையும் தருவான், இந்த உலகத்திலேயும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்து காப்பாற்றுவான். அப்படி காப்பாற்றக்கூடிய நல்லறங்கள்ல எது ஒண்ணு? அல்லாஹ்வுக்குண்டு உள்ளது ஒண்ணு, மனுஷனுக்குண்டு உள்ளது ரெண்டு. நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. இந்த மூணு சம்பவத்துல ஒண்ணு அந்த விபச்சாரத்துல தப்பிச்சுக்கிட்டா பாருங்க, அது அல்லாஹ்வுக்காக செஞ்சது. இது ரெண்டு மனுஷனுடைய உரிமைகளை கொடுத்திருக்கிறார், இது ரெண்டும். அப்ப அதை வந்து அதுக்காக அல்லாஹ் என்ன பண்றான், அது என்னமோ அல்லாஹ்வுக்கு செஞ்ச பெரிய இபாதத்தை ஏற்றுக்கொண்டு அவங்கள விடுவிக்கிறான். அப்ப தாய் தந்தையருக்கு கொடுக்கக்கூடிய அந்த மரியாதை, அவர்களை கவனிக்கிற விதம், இதுகெல்லாம் மனிதனை வந்து மறுமை வாழ்க்கையில வந்து அவனை மீட்சி அடைப்பதற்கான வழிமுறைகளாக Islam சொல்லுகிறது. அதுலயும் வகைப்படுத்துது. தாய் தந்தைன்னா ரெண்டு சமமா கிடையாது. தாய் தந்தைங்கிறது வந்து சொல்லிட்டாலும் தாய்க்கும் தந்தைக்கும் மத்தியில பெரிய வித்தியாசம் இருக்கு. தாய்க்கு கொடுக்கிற அந்த அந்தஸ்து தந்தைக்கு கொடுக்க முடியாது. அப்படி சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்கிறாங்க, மனிதர்களிலேயே நான் யாருக்கு அதிகமாக கடமைப்பட்டவன்? இந்த ஒருத்தர் கேட்கிறார், மனிதர்களிலேயே நான் ரொம்ப யாருக்கு கடமைப்பட்டவன்? உம்முக்க, உங்க அம்மா தான் அப்படிங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, அம்மா. ரெண்டாவது நான் யாருக்கு கடமைப்பட்டவன்? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வி வழங்கத்தான் செய்யுது. ரெண்டாவதுன்னு ஒண்ணு இல்லைங்கிறதுக்காக என்ன செய்யறாங்கன்னா, ரெண்டாவது உங்க அம்மா தான். முதல்ல கேட்கிறாரு, ஃபர்ஸ்ட் நான் யாருக்கு கடமைப்பட்டவன்? அம்மாவுக்கு தான். அது சொல்லிவிட்டாங்கல்ல, அடுத்த ஆளை சொல்ல வேண்டிய சொல்ல மாட்டேங்கிறாங்க. அடுத்தபடியாக யாரு? உங்க அம்மா தான். சரி, அடுத்தபடியாக யாரு? உங்க அம்மா தான். மூணு தடவை.
அதுக்கடுத்து யாராவது சொல்லுங்க, அடுத்த ஆள் நான் கேட்கிறேன் சொல்லுங்க. அபூக்க, அடுத்து உங்க அப்பா, அத்தா, பாப்பா அப்படிங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஃபர்ஸ்ட் தாய் வந்து எவ்வளவுக்கு முக்கியத்துவம்னு கேட்டா தந்தையை விட 3 மடங்கு முக்கியத்துவமானது. தாயாருக்கு கொடுக்கிற மரியாதை எப்படி இருக்கணும், தாயாரை கவனிக்கிறது வந்து அவ்வளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியதா இருக்கணும். ஃபர்ஸ்ட் இடத்துல கொண்டு நிப்பாட்டிடணும். அதுக்கப்புறம் தாய் தான், அதுக்கப்புறமும் தாய் தான், அதுக்கப்புறம் தான் தந்தை. எந்த அளவுக்குன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அந்த போர்கள்லாம் நடக்கும் இல்லையா, போர் Islam நாட்டை தாக்க வந்துருவான். அந்த மாதிரி நேரங்கள்ல போர் உண்டா எல்லாரும் கலந்துக்கணும். அது இல்லாம போருக்காக நாங்கள் தயார் என்று சொல்லி முழுசா தங்களை அர்ப்பணிச்சுட்டு வந்து அங்க தங்கிருவாங்க கொஞ்சம் பேர். தேவைப்பட்டா யூஸ் பண்ற மாதிரி, அப்போதைக்கு போர் நடக்காது, தேவைப்பட்டா எங்களை பயன்படுத்திக்கிறீங்கன்னு கொஞ்சம் பேர் வருவாங்க. அப்படி வரக்கூடியவர்கள் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேட்பாங்க தெரியுமா? ஹய்யுன் வாலிதாக்க. அதாவது போர் வந்து டிக்ளேர் பண்ற நேரத்துல அந்த சிலை கிடையாது. தாய் வந்து விட்டுட்டு வந்து தாயை சேர்ந்து கொண்டு விடுவாங்க. உள்ள நுழைஞ்சிட்டான்டா, உள்ள நுழைஞ்சிட்டான்னு சொன்னா எல்லாம் சேர்ந்து காலியாயிருவோமே. அது வந்து எமர்ஜென்சி, அவசர நிலை நேரத்துல. சாதாரண நேரத்துல வந்து அந்த போருக்காக வேண்டி படை திரட்டி ட்ரைனிங் கொடுப்பாங்கல்ல, அவர்களுக்கு ரசூலுல்லாஹ் கேட்கிறேன்னு தெரியுமா? ஹய்யுன் வாலிதாக்க, உன்னுடைய பெற்றோர்கள் உசுரோட இருக்கிறாங்களா? இருக்கிறாங்க. போய் அவங்களுக்கு செய்யற சேவையை செய். அது இல்லாதவங்களுக்கு நாங்க ட்ரைனிங் கொடுத்துக்கிறோம். பாப்பா அம்மா இல்லாத ஆளுக்கு இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துக்குருவோம். நீ போய் எந்த வேலையை பாரு, அல்லாவுக்கு செய்யற வேலை செஞ்சது போக மீதி நேரம் இருந்தா உங்க அம்மா அத்தாவுக்கு போய் வேலை செய், அந்த பணிவிடையை செய். அப்ப ஃபீஹிமா ஜாஹித், அங்க போய் ஜிஹாத் பண்ணியா, என்ன ஜிஹாத் பண்ண போறிய அப்படிங்கிறாங்க. இது வந்து சாதாரண நேரம், அதுக்காக வேண்டி எமர்ஜென்சி நேரத்துக்கு இல்ல. எமர்ஜென்சி நேரத்துல எல்லாத்தையும் விட்டு ஓடி போயிடணும். களத்துல இறங்கக்கூடிய நேரம் வந்துருச்சுன்னா முன்னாடியே ஒரு குழுவை நியமிச்சு ட்ரைனிங் கொடுத்து அது பணமா வச்சிருப்பாங்களே, அதுக்கு வருவதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஷரத்து போடுறாங்க? உன் தாய் வந்து இருக்கிறாங்களா, தாய் இருக்கிறாங்களா, தகப்பனார் இருக்காங்களா, போய் அவங்கள வந்து இது பண்ணு. ஒருத்தர் ஹிஜ்ரத் பண்ணி வர்றாரு, யமன்ல இருந்து, யமன் நாட்டுல இருந்து ஹிஜ்ரத் பண்ணி வர்றாரு. ஹிஜ்ரத்துக்கு எவ்வளவு முக்கியமான வணக்கம், அல்லாஹ்வுக்காக வேண்டி வீடு வாசல்லாம் இழந்துட்டு வர்றாரு. வந்து என்ன சொல்றாருன்னா, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வந்து விட்டு ஒடியான்ட்டேன், ஊரை விட்டு வந்துட்டேன், எங்க அம்மா அப்பாவெல்லாம் அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க, நீ அழுது அழுது தொலைஞ்சிட்டு போன்னு நான் வந்துட்டேன் அப்படிங்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்யறாங்க? முதல்ல திரும்பி போ, முதல்ல திரும்பி போ, நீ அவர்களை அழ வைத்தது போல அவங்களை சிரிக்க வை முதல்ல போயிட்டு. ஏன்னா அவர் ஹிஜ்ரத்து பண்றது அது ஒண்ணு நீங்க கவனிக்கணும். ஹிஜ்ரத்துங்கிறது மக்காவுல இருந்து புறப்பட்டு போற ஹிஜ்ரத்து இல்ல, அந்த மாதிரி யமன்ல அந்த சூழ்நிலை இல்ல. ஹிஜ்ரத்து நன்மை வரணுங்கிறக்காக எல்லாம் அங்க இருந்து கிளம்பி வர ஆரம்பிச்சாங்க, அதுக்கு சொன்னாங்க. அது ஒரு நன்மை தான். அது அந்த அளவு கொடுமைகள் இல்லாத பகுதியிலிருந்து வரும் பொழுது தாய் தந்தையெல்லாம் அவங்க சந்தோஷத்தோட திருப்திகரமாக அங்கிருந்து என்ன செய்யணும், புறப்பட்டு வரணுமே தவிர அவங்க அள வச்சுக்கிட்டு அவங்களை கவனிக்க யாரும் இல்லாம வச்சுக்கிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு பெற்றோருக்கு வந்து மரியாதை கொடுக்கணும், அவங்களை கவனிக்கணும். சில நேரங்கள்ல பெற்றோர்கள் வந்து நம்ம கொள்கைக்கு மாத்தமா இருப்பாங்க.
ஒருத்தர் Islam த்தை ஏற்றுக்கொள்வாரு, அவங்க அம்மா Islam த்துல இருக்க மாட்டாங்க, காபிரா இருப்பாங்க. அவங்க தகப்பனாரு முஸ்லீமா இருக்க மாட்டாரு. இவருடைய நிலைமை என்ன? முஸ்லீமா இல்லையா, அவங்களுக்கு கட்டுப்படுறதா, அவங்க சொல்ல கேட்கறதா, அவங்கள இது பண்றதாங்கிற நினைப்பு வரும். அல்லது முஸ்லீமாவே இருப்பாங்க, இவர் வந்து Quran உள்ளபடியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை முறை பிரகாரமும் ஒரு சுன்னத்தா நடக்கணும்னு இவர் நினைக்குவாரு. அவங்க அம்மா அப்பா எப்படி இருப்பாங்கன்னா, எதை அல்லாஹ் சபிப்பானோ நான் ஒரு ஆண்டவருக்கு ஆர்டர் சொல்லுவாங்க அவங்க. அப்ப அல்லாஹ் சபிக்கிற காரியத்தெல்லாம் செய்யணும்னு அவங்க சொல்லுவாங்க. அப்ப எல்லா கபர்ல போய் கும்பிட சொல்லுவாங்க. இப்படியான பெற்றோர்களை நம்ம பெற்றிருப்போம். எல்லாருக்கும் அப்படி இருப்பாங்க, கரெக்டா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி பெற்றோர்களை பெற்றவர்களும் இங்க இருக்கத்தான் செய்யறோம். அப்ப அது அப்ப என்ன நடந்துக்கிறது? அப்போ மரியாதை கொடுக்க முடியுமா? கொள்கையில் என்ன மரியாதை தூக்கி போடணுமா, என்ன செய்யணும் அப்படின்னு வருதுல. அதுக்கு அல்லாஹ் அழகான சொல்றான், ஒயின் ஜாகதாக்க அலா அன் துஷ்ரிக பி மாலை சலக பிஹி இல்முன். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஃபலா துதீஹுமா, உனக்கு அறிவு இல்லாத விஷயங்கள்ல எனக்கு இணை வைக்குமாறு அவர்கள் வற்புறுத்துவார்களே ஆனால், உன்னுடைய தாயும் தந்தையும் எனக்கு இணை வைக்குமாறு என்னுடைய கட்டளைக்கு மாறு செய்யுமாறு அவர்கள் வற்புறுத்துவார்களே ஆனால் ஃபலா துதீஹுமா, அந்த விஷயத்தில் அவர்களின் கட்டளைக்கு நீ கட்டுப்படாத. அதே நேரத்தில் வசாஹிபுஹுமா ஃபித் துன்யா மஅரூஃபா, துன்யாவுல உலக விஷயங்கள்ல அவர்களோடு நல்ல முறையில் நடந்துக்க. பள்ளிவாசலுக்கு போவாதன்னா அது கேட்க கூடாது. உங்களுக்கு உள்ளது சொல்லுங்க, அதை நல்லா கவனிச்சுக்கிறேன். உங்களுக்கு என்ன வேணும்? ட்ரெஸ் வேணுமா, அது வேணுமா, இது வேணுமா, அது கேட்கறது மாத்தி விட்டுறணும், பேச்ச மாத்தி விட்டுறணும். அதுக்கு நான் ஊருக்கு போயிட்டு வா, அது ரெண்டா பார்த்து உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, வாங்கிட்டு வர்றேன் அப்படின்னு என்ன செய்யணும். அந்த விஷயத்துல கேட்க கூடாதான். அதை சொன்னதுக்காண்டி வெறுத்து ஒதுக்கிட கூடாது. அதாவது மார்க்கத்துலங்க தீனுக்காக சிலரை பகைக்கலாம். ஒருத்தன் தப்பான கொள்கைக்கு போயிட்டான், சொந்தக்காரனாக இருக்கலாம், அல்லாவுக்காக வெறுத்து ஒதுக்கிறவனை. அது வந்து அரசுடைய நிழல்ல இடம் தரக்கூடிய ஒன்று. அல்லாவுக்காக நேசிப்பது, அல்லாவுக்காக வெறுத்து ஒதுக்குவது இருக்குது, அது ஒரு பெரிய முக்கியமானது. அது யாரை வேண்டாலும் நீங்க அப்படி செய்யலாம் அல்லாவுக்காக வேண்டி. இந்த ரெண்டு பேரும் செய்யக்கூடாது. அல்லாவுக்காக வெறுத்து ஒதுக்குறது இருக்க, அது யாரு கிடையாது. நெருங்கிய நண்பருங்க, அவன் பாட்டுக்கு வேற ஒரு மோசமான ஒரு நடவடிக்கையில ஈடுபட்டான், அவன் விதத்தை செய்யறான், சீர்க்கு பண்றான், அப்புறம் ஏதாவது ஒன்று பண்றான்னு வைங்க, வெறுத்து அந்த நட்பையை துண்டிச்சு போடணும். துண்டிக்கிறது என்ன காரணம் இருக்கணும்? அல்லாஹ் தான் காரணமா இருக்கணும். அல்லாவோட இவனோட எனக்கு நமக்கு உறவு பிரிக்கு, அது முடிக்கலாம். சொந்த காரணம் தான் 3 நாள் பேசாம இருக்கக்கூடாது. பெற்றோர்கள் விஷயத்துல அப்படியே முடிக்க கூடாதான். அல்லாவுக்காக கூட அவர்களை பகைக்க முடியாது. அவர்கள் சொல்லக்கூடிய தப்பு வரதட்சணை வாங்க சொல்றாங்கன்னா மாட்டுன்றலாம். தாய் தகப்பனார் இருக்காங்க, மகர் குடுன்னு அல்லாஹ் சொல்றான், வரதட்சணை வாங்கிட்டு தாய் தகப்பன் சொல்றாங்க, அதுல கேட்க மாட்டேன்.
அதுல கேட்க மாட்டேன். அதுல கேட்கலங்கிறதுனால எல்லாத்திலையும் உங்களை நான் அலட்சியப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு வரதட்சணை வாங்காமல் மேரேஜ் பண்ணலாம். அது அல்லாட்ட குற்றவாளி ஆக மாட்டாங்க. பாவங்கள் தகப்பனார் போய் ஒரு பாட்டில் வாங்கிட்டு வாங்குறாரு, விஸ்கி வாங்கிட்டு வாங்கி கொடுக்கலாமா? தகப்பனாரா இருந்தாலும் வாங்கி கொடுக்க முடியாது. நான் கட்டுப்பட மாட்டேன், இதுக்கு நான் மாட்டேன், இது செய்ய மாட்டேன். நல்லது சொல்லுங்க செய்யணும், நல்லது சொல்லுங்க, கெட்டது இல்லாத எதை வேணாலும் சொல்லுங்க, அதை செய்யறேன்னு சொல்லணும். அப்ப தீமையான காரியங்கள் விஷயத்துல பெற்றோர்களை மதிக்கிறோங்கிற பேர்ல இப்ப நிறைய பேர் அத்தனை எதுக்கும் பெற்றோர் சொல்லவே மாட்டான். இந்த ஒண்ணுக்கு மட்டும் சொல்லுவான், டௌரிக்கு மட்டும். நம்மால் கரெக்டா என்ன செய்வான், ஏன்டா வரதட்சணை வாங்கின, வாப்பா அம்மா வற்புறுத்திட்டாங்க, நான் என்ன பண்றது? மத்ததெல்லாம் வாப்பா அம்மா சொல்ல கேட்டு நடக்கிற மாதிரியும், மத்தெல்லாம் நடக்க மாட்டான், ஒண்ணுலயும் நடக்க மாட்டான். வாப்பா அம்மா சொல்லி எதுலையும் கேட்காதவன் இவனுக்கு வேணும் ரூபா வாங்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு பலிகடா வேணும், ஒரு சுமை தாங்கி வேணும், அந்த தலையில போட்டு அதான் அர்த்தம். வாங்காம வாங்காம இருக்கலாம்ல. வாப்பா அம்மா ஒரு காரணம் காட்டுறவன் வாப்பா அம்மா சொன்ன எல்லாத்தையும் நீங்க கேட்டீங்களோ கேட்கறது கிடையாது. அப்ப வாப்பா அம்மா எல்லாத்துலயும் எடுத்தறிஞ்சு பேசுறவன் இதுக்கு மாத்திரம் அதை பயன்படுத்துவான், அது நடக்காது. நீ என்ன சால் சாப்பு சொன்னாலும் இது அல்லாஹ் ஒத்துக்கிறத நீ மனுஷன் சொல்லணும். ஏன்டா வாங்கின எங்க தாய் தகப்பன் சொன்னாங்கன்னு அல்லாஹ் ஒத்துக்குருவானா? முடியாது. ஏன்டா தண்ணி அடிச்சு எங்க அப்பா தான் குடிக்க சொன்னாரு அல்லாஹ் ஒத்துக்குருவானா? ஏன்டா திருண்ண அவர் தான் திருட்டு சொன்னாரு ஒத்துக்குருவானா இல்ல? அப்ப அல்லாஹ் ஒத்துக்கிறாத விஷயங்களை வந்து தாய் தந்தையர் சொல்றாங்க இருக்கா கேட்க கூடாது. அப்ப தாய் தந்தையருக்கு செய்ய வேண்டிய ஊழியங்களை கரெக்டா செய்யணும். ஆனா எல்லா தாய் தந்தையர்களும் கரெக்டா இருப்பாங்கன்னு நீங்க சொல்ல இயலாது, தப்பா இருப்பாங்க, நிறைய பேர் தப்பா இருப்பாங்க. நல்ல தாய் தந்தையர்களாக நிறைய பெற்றோர் எப்படி நடக்கணும் இன்னொரு வச்சுக்கிடுவோம். நிறைய பெற்றோர்கள் வந்து பெற்றோர்களா இருக்கிறது இல்ல, வியாபாரிகளா தான் இருக்கிறாங்க. பிள்ளைய வச்சு இது பண்ணுவாங்க, மருமகளை மகன் சந்தோஷமா இருக்கிறதுல விட்டுட்டு அதை வந்து ஏதோ பொண்டாட்டி பேசினா என்னமோ அவங்களுக்கு எரியும், உனக்கு என்ன அப்படி நினைக்கக்கூடிய பெற்றோர்களா இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து அவர்கள் படிக்க வேண்டிய அறிவுரைகள். பெற்றோர்கள் அப்படி ஒரு நல்ல பெற்றோர்கள் இல்ல நிறைய பேருக்கு, அது உனக்கு தேவையில்லை. அவர்களை கவனிக்கிறது ஒழுங்கா கவனிச்சிட்டு போ. அவங்க தப்பு செய்ய போய் மீதி பொண்டாட்டினா மிதிக்க கூடாது, போட்டு அட்டி நொறுக்கு அப்படிங்கிறாங்க. அம்மா சொல்றாங்க, எதுக்கு போட்டு நொறுக்குன்னு? நொறுக்கிறதுக்கு மார்க்கத்தை அனுமதி இருக்கா? அதுக்கு ஏன் போட்டு ஒரு நம்மளை நம்பி வந்த ஒரு பெண்ணை எப்படி நொறுக்கிறது? அவளை அம்மா விட்டு விரட்டி விடு. ஏன் விரட்டி விட? அல்லாஹ் கேட்பான், அடைக்கலமால் நீ வந்திருக்க அக்ரிமெண்ட்ல அல்லாஹ் சொல்றான். வாகதனம் சில பேர் அப்படிலாம் செய்யறாங்க. வேண்டாம் எங்க பொண்டாட்டிங்க விரட்டி விட்டேன்ல, எதுக்கு அம்மா சொன்னாங்க? அடப்பாவி, வாகதன மின்கும் அம்மா மதிக்கிறாங்களா அப்படி? வாகதன மின்கும் மீசாக்குன்னு கலிக்கலாம். கல்யாணத்தை பத்தி எல்லாம் சொல்லும் பொழுது உங்களுடைய மனைவியர்கள் உங்களிடத்துல கடுமையான உடன்படிக்கை எடுத்திருக்கிறார்கள், லேசப்பட்ட உடன்படிக்கை இல்ல. அந்த அக்ரிமெண்ட்டை மீறக்கூடாது எந்த கட்டத்திலையும், தாய்க்கா இருந்தாலும் சரி தந்தைக்கா இருந்தாலும் சரி. அது மாதிரி அக்கிரமங்கள்ல யாருக்கும் கட்டுப்படாது, அம்மா அப்பா உள்பட. இதுதான் கணக்கு. அந்த மாதிரி நடக்கணும். அப்ப தவறான காரியங்களை விட்டு ஒதுங்கி கொண்டு நல்ல விஷயங்கள்ல எல்லாத்துலயும் என்ன செய்யணும், பெற்றோரை பேணி நடக்கணும். இது ஒரு முக்கியமா கடைபிடிக்க வேண்டிய ஒரு வழிமுறை.